ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல ஆறாவது பாட்டு பார்க்க போறோம். அலைகடல் நடுவன் ஓர் அனந்தன் மீமிசை மலையென விழித்துயில் வளரும் மாமுகில் கொலைத்தொழில் அரக்கர்தம் கொடுமை தீர்ப்பேன் என்று உலைவுறும் அமரருக்கு உரைத்த வாய்மையை. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அலைகடல் நடுவன், அலைகள் மிகுந்துள்ள பாற்கடல் நடுவே, ஓர் அனந்தன் மீமிசை, ஒப்பற்ற அனந்தன் என்னும் பாம்பனை மேலே, பாம்பு படுக்கை மேலே. அதாவது இங்க மீமிசை அப்படின்னு இருக்கு. நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். அதாவது மிசை அப்படின்னாலே மேலன்னு சொல்லியிருக்கேன். சிந்து நதியின் மிசை நிலவினிலே அப்படின்னு பாரதியாரோட பாட்டு கூட இருக்கு. நம்ம 178வது பாட்டுல கூட பார்த்திருக்கோம். அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. குன்றென உயரிய குவவு தோழினான் வென்றியம் திகிரி வெம் பருதியாமென ஒன்றென உலகிடை உலாவி மீமிசை நின்று நின்று உயிர்தொறும் நெடிது காக்குமே அப்படிங்கிறது. அதனால இந்த இடத்துல மிசை அப்படிங்கிறதும் உருபு, மீ அப்படிங்கிறது உருபு. நான் கூட மீ தூண் விரும்பேல் அப்படின்னு ஆத்திச்சூடியில ஔவையார் சொன்னது சொல்லியிருப்பேன்ல, அது ரெண்டுமே வந்து உருபுகள் தான். இப்ப இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஓவர் அண்ட் அபவ் அப்படின்னு சொல்லுவோம். ஓவர்னாலும் அது ஒரு ப்ரிப்போசிஷன், அபவ்னாலும் ஒரு ப்ரிப்போசிஷன். ரெண்டையும் சேர்த்து சொல்லும் போது ஏற்கனவே ஜாஸ்தி, அதுக்கும் மேல அப்படின்னு சொல்ற மாதிரி. அதனால இந்த இடத்துலயும் அதே மாதிரி தான் ரெண்டு உருபுகள் சேர்ந்து வந்திருக்கு. ஒரு பாம்பு படுக்கையின் மீது அப்படின்னு சொல்றாரு. மலை என விழித்துயில் வளரும், கரிய மலை போல கண் வளர்கின்ற மாமுகில் பெரிய மேகம் போன்ற கொலைத்தொழில் அரக்கர்தம் கொடுமை தீர்ப்பேன் என்று, உயிர்களை கொல்லுதலே தொழிலாக உடைய அரக்கரின் கொடுமையை தீர்ப்பேன் என்று உலைவு உறும் அமரருக்கு அவ்வரக்கர்களால் வருந்தும் தேவர்களுக்கு. இந்த இடத்துல உலவுதல் அப்படின்னா உலைதல் அப்படின்னாலே வருந்துதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது அலைதல், நிலை குலைதல், அழிதல், கெடுதல், மனங்கலங்குதல், வருந்துதல், அஞ்சுதல், இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல வருத்தத்தை குறிக்கிறதுனால வருந்துதல் அப்படின்னு அர்த்தம். உலைவு உறும் அமரருக்கு உரைத்த வாய்மையை, சொன்ன வாக்குறுதியை, அதுதான். இப்ப நம்ம இந்த பாட்டை உள்ள இருக்கிற நயங்களெல்லாம் பார்க்கலாம். இந்த இடத்துல உரைத்த வாய்மையை அப்படின்னு சொல்லியிருக்காருல. நம்ம போன பாட்டு, அதாவது 184வது பாட்டுல முரசு அறை செழுங்கடை முத்த மாமுடி அரசர்தம் கோமகன் அணைய கூறலும் விரைசெறி கமலமென் பொகுட்டு மேவிய வரசரோருகன் மகன் மனத்தில் எண்ணினான் அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த மனத்தில் எண்ணினான், எதை எண்ணி? இந்த அமரருக்கு உரைத்த வாய்மையை மனத்தில் எண்ணினான் அப்படின்னு கொண்டு கூட்டி படிக்கணும்.
இதை தானே வசிஷ்டர் நினைச்சு பாக்குறாரு. அது ஒரு விஷயம். அடுத்தது நம்ம அலைக்கடல் அப்படின்னா நம்ம அலைகள் மீதுள்ள பார்க்கடல் நடுவே அப்படின்னு அலைக்கடலை நம்ம பார்க்கடல்னு தானே அர்த்தம் பண்ணோம். நான் பொதுவா சொல்றதுதான், அதாவது ஏற்கனவே சொன்னதுதான், அலைமகள் கலைமகள் மலைமகள் அப்படின்னு சொல்லும்போது அலைமகள்னு சொன்னா அது அலைகள் இருக்கக்கூடிய பார்க்கடலில் வசிக்கக்கூடிய லட்சுமி தேவி அப்படின்னு தானே வருது. அதனால இந்த இடத்துல அலைகடல் அப்படின்னா நம்ம பார்க்கடல் அப்படின்னு தான் அர்த்தம் பண்ணணும். பொதுவா அலைகள் இருக்கக்கூடிய கடல் அப்படின்னு வருது. இந்த இடத்துல திருமாலின் உறைவிடம் அப்படின்னு சிறப்பு சேர்த்து பொருள் சேர்த்து நம்ம படிக்கணும். அடுத்தது மலை அப்படிங்கிற இடத்துல நம்ம மலையென விழி துயில் வளரும் அப்படின்னு வருது இல்ல. நம்ம என்ன மலைன்னா என்ன அர்த்தம் பார்த்தோம்? கரிய மலை போல அப்படின்னு. அது ஏன் அப்படி பண்ணணும்னா மலை அப்படின்னாலே திருமாலை தான் குறிக்கும். இப்ப உதாரணத்துக்கு சம்ஸ்கிருதத்துல சொல்லணும்னா வாசம் அப்படின்னா உறைவிடம், இருக்கும் இடம், தங்கும் இடம்னு அர்த்தம். நிவாஸ் அப்படின்னு வாஸ்ல நிவாஸ் அப்படின்னு நீ அப்படிங்கிற ப்ரிஃபிக்ஸை சேர்த்தா என்ன அர்த்தம்? அது வந்து தெய்வம் தங்கும் இடம், இல்லாட்டி பெரியவர்கள் வாழும் இடம் அப்படின்னு அர்த்தம். அது நிரந்தரமாக இருக்கும் இடம், அழியாத இடம் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் வைகுண்டத்தை நிவாஸ் அப்படின்னு சொல்றோம். எப்பேற்பட்ட நிவாஸ்? லக்ஷ்மியுடன் கூடிய நிவாஸ். அதனால ஸ்ரீ பெருமாளுக்கு ஸ்ரீனிவாஸ்னு பேரு. அந்த மாதிரி தமிழ்லயும் அதே தான். இப்ப மலை அப்படின்னா திருமால்னு அர்த்தம். நம்ம மால்னாலே திருமால் தானே சொல்றோம், பெருமாளை தானே சொல்றோம். அதுல திரு அப்படிங்கிற அடை, திருன்னு சேர்த்தாலே ஸ்ரீன்னு அர்த்தம். செல்வம் ஸ்ரீனார், திருங்கிற சொல்லுக்கே நிறைய அர்த்தம் இருக்கு. அதுல ஸ்ரீ அப்படிங்கிறது லக்ஷ்மி தேவியை குறிக்கும். அதனால திருமலை அப்படின்னு சொன்னாலே அது இது திருப்பதியை குறிக்குது இல்ல. திருமலைன்னாலும் லக்ஷ்மியுடன் கூடிய விஷ்ணு அப்படின்னு அர்த்தம். திருப்பதி அதே மாதிரி பதின்னா தலைவன் கணவன் ரெண்டு அர்த்தம் இருக்கு. திருப்பதி லக்ஷ்மியின் கணவனான அப்படின்னு, அதனாலதான் திருப்பதி அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்ம திருப்பதியில இருக்கக்கூடிய அந்த கோவிலை நிர்வகிக்கக்கூடிய நிறுவனத்துக்கு என்ன பேரு? திருமலை திருப்பதி தேவஸ்தானம் தானே. அதனால எதுக்கு இதை சொல்ல வரேன், இந்த இடத்துல மலைன்னா வெறும்னா நம்ம பெருமாள் அப்படின்னு அர்த்தம் பண்ணக்கூடாது. கரிய பெருமாள், கரிய மலை போல அப்படின்னு அர்த்தம் பண்ணணும். சிறப்பா வருது. எப்படி அலைகடல்னு பார்க்கடலை குறிக்குதோ அந்த மாதிரி வெறும் மலைன்னு வந்தா கூட இது வந்து கரிய மலை அது ஆகிய பெருமாள் அப்படின்னு அர்த்தம் பண்ணணும். அதே மாதிரி என விழி துயில் வளரும் அப்படின்னு வருது. அது என்ன விழி துயில் வளரும்? அப்போ அங்க என்ன விஷ்ணு படுத்துன்னு தூங்கின்னு இருக்காரா அப்படின்னு கேட்டா பெர்பச்சுவல் அவேர்னஸ்ல இருக்காரு. அதாவது எப்பவுமே விழிப்பு நிலையில தான் இருக்காரு. நம்மள மாதிரி நமக்கு வந்து உறங்கும் நிலை, இப்ப கனவு நிலை, இப்ப விழிப்பு நிலைன்னு 3 நாள் இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் கடவுளுக்கு கிடையாது. நம்ம சௌரியத்துக்கு தான் தாலாட்டு பாடி ஹரிவராசனம் பாடிலாம் தூங்க வைக்கிறது, இது அதே மாதிரி சுப்பிரபாதம் பாடி எழுப்புறது, இதெல்லாம் நம்மளோட சௌரியத்துக்கு பண்றோம். கடவுளுக்கு அப்படி தூக்க நிலை விழிப்பு நிலையெல்லாம் கிடையாது. என்றுமே விழித்து கொண்டு துயில் வளரும் அப்படிங்கிற இடத்துல உறங்கி கொண்டிருக்கும், வைகுண்டத்தில் உறங்கி கொண்டிருக்கும் அப்படி அர்த்தம் கிடையாது. துயில் அப்படின்னா அதுக்கும் தங்குகின்ற அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. இது சீவக சிந்தாமணியில 1504வது பாட்டுல பெருமாளை பத்தி வர்ற ஒரு வரி, அதாவது திருத்துயில் பெற்ற மார்பன் அப்படின்னு. அப்படின்னா திருவை லக்ஷ்மியை தன் மனதில் வைத்து கொண்டு உள்ள பெருமாளே அப்படின்னு வர்ற இடத்துல திருத்துயில் பெற்ற மார்பன் அப்படின்னு வருது. அந்த இடத்துல துயில்ங்கிறது தங்குகுதல் அப்படிங்கிற அர்த்தம் தானே. அதே மாதிரி இங்க விழித்துயில் வளரும் அப்படிங்கிற இடத்துல விழிப்பு நிலையில் என்றும் இருக்கக்கூடிய தங்கக்கூடிய அப்படிங்கிற பொருள்ல வருது. அடுத்தது மாமுகில் அப்படிங்கிற இடத்துல முகில் அப்படின்னா நம்ம பெரிய மேகம் போன்ற அப்படின்னு அர்த்தம் பார்த்தோம்ல. அதாவது பெருமாள் எப்படிப்பட்டவர், ஒரு மாமுகில், பெரிய எப்படி கரிய மலை போன்றவரோ அது மாதிரி பெரிய மேகம் போன்றவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணோம்ல. அந்த இடத்துல மேகம்ங்கிறது சும்மா ஒரு கார் மேகம் அப்படின்னு நிறத்துக்காக அங்க வரல, அது செயலுக்காகவும் வருது. மேகம் எப்படி மழையாக பொழிந்து உயிர்களை காக்கிறதோ அந்த மாதிரி காக்கும் கடவுளான விஷ்ணுவே அப்படிங்கிறதுனால நிறத்தையும் குறிக்குது, செயலையும் குறிக்கிற சொல் தான் அந்த முகில்ங்கிறது. அடுத்தது கொலை தொழில் அறக்கரதம் கொடுமை தீர்ப்பேன் என்று யாருக்கு அவர் வந்து வாக்குறுதி கொடுத்தாரு? உலைவு உறும் அமரருக்கு அப்படின்னு. அங்க கம்பர் வந்து உலைவு உறும் தேவருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா உலைவு உறும் அமரருக்கு அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, இப்ப மார்க்கண்டேயன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து ஐயோ அப்படின்னு நான் வந்து இப்ப இறந்து போயிட போறேன் அப்படின்னு அந்த அவனுக்கு வந்து ஒரு சாவு பயம் வருதுன்னா உடனே டே மார்க்கண்டேயா, அவன் பேர் என்ன? இல்லை, என் பேர் மார்க்கண்டேயன். அவன் அப்புறம் எதுக்கு பயப்படுற அப்படின்னு கேட்கற மாதிரி, நீ தான் என்னைக்கும் சிரஞ்சீவியா இருப்பியா, அப்புறம் எதுக்கு பயப்படுற அப்படின்னு உன் பேர் என்னன்னு கேட்கறதன் மூலமா அவனுக்கு உறுதி சொல்ற மாதிரி இங்க அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அழிவே கிடையாது அமரர். நீங்க யாரு? தேவர்கள் யாரு? யாரா இறப்பை தாண்டியவர்கள், இறப்பை கடந்தவர்கள் தான் தேவர்கள். இறப்பே இல்லைங்கும் போது அரக்கர் மூலமா உங்களுக்கு சாவு இருக்குமா? இருக்காதுல்ல. அப்படிங்கிறதையும் உணர்த்துறதுக்காக உலைவு ஊரும் அமரருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி முதல்ல எடுத்தோடனே அலைகடல் நடுவன் ஓர் அனந்தன் மீமிசை அப்படின்னு, அனந்தன்னா ஆதிசேஷன் நம்ம அர்த்தம் பண்ணோம்ல. அனந்தன்கிற சொல்லுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. அதாவது முடிவற்ற தன்மை அப்படிங்கிறதுனால அந்தம் அந்தம், அந்தம்னா முடிவு உள்ளது, அனந்தம் அப்படின்னா இப்ப முடிவில்லாதது அப்படின்னு அர்த்தம். அதனால அது கடவுளையும் குறிக்கும், விஷ்ணுவையும் குறிக்கும், சிவனையும் குறிக்கும், பிரம்மாவையும் குறிக்கும், அருகனையும் குறிக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஆதிசேஷன், அப்படித்தான் நம்ம இந்த பாட்டுல அர்த்தம் பண்றோம். இதை தவிர பதஞ்சலி, அப்புறம் கோரபாஷாணம் அப்படின்னு ஒரு விஷம், அதையும் குறிக்கும், வாசுகியை குறிக்கும், பலராமனை குறிக்கும்.
இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல ஆதிசேஷனை தான் குறிக்குது. அதே மாதிரி உரைத்த வாய்மையை அப்படின்னா இது வந்து ஒரு அவர் கொடுத்த சொன்ன வாக்குறுதி, நான் வருவேன் அப்படின்னு சொன்னா அந்த அதனால வாய்மை அப்படின்னு சொல்றார். நான் சொன்னேன் அப்படின்னு மட்டும் சொல்லாம வாய்மை அப்படிங்கிற வார்த்தையை சொல்றது வந்து அவர் கொடுக்கிற, விஷ்ணு கொடுக்கிற வாக்குறுதியை தான். இப்ப அது எப்படி வந்து திருமால் தேவர்களுக்கு வாக்குறுதி அளித்தார் அப்படிங்கிற செயலை வர்ணிக்கிறது தான் இனி வரும் அடுத்து வர்ற 23 பாடல்களும் அந்த எப்படி வாக்குறுதி கொடுத்தார் அப்படிங்கிறத பத்தி வர்ற வர்ணனை தான். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. அலைகடல் நடுவன் ஓர் அனந்தன் மீமிசை மலையென விழிதுயில் வளரும் மாமுகில் கொலைத்தொழில் அரக்கர்தம் கொடுமை தீர்ப்பேன் என்று உலை உறும் அமரர் உரைத்த வாய்மையை. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.